வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மாசி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிகழும் மங்களகரமான, அதாவது குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின், அதாவது பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்க போகுதா இல்லை பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஏழரை சனின்றது நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஏழரை சனியாகப்பட்டது இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் போனால், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. அதனால் நீங்கள் ரொம்பவும் சந்தோஷப்படலாம். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரைச்சனி அனுபவிச்சிங்க, அடுத்தது ரெண்டரை வருடம் இன்றைக்கி ஜென்மச்சனி அனுபவிச்சிங்க, அடுத்தது இப்போ ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து பாதச்சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னொரு ஒன்றரை மாதம் மட்டும் கடல்லையே தாண்டிட்டீங்க. கரையை கடக்கிறதுக்கு வெறும் ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் போச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது, உங்களோட வாழ்வாதாரம் மா மாறப்போகுது. இதில் எந்த காரணத்தை கொண்டும் மாற்றம் கிடையாது, சரிங்களா? ஏன்னா இந்த ஏழரை முடிகிறதுக்குள்ளே முடிஞ்சால் ஒரு வாய்ப்பு கிடைச்சா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அதே மாதிரி நவகிரக பரிகாரங்கள் எவ்வளவோ இருக்குது. நவகிரகத்தை சுற்றுறது, எள் தீபம் விளக்கு போடுறது, சனி பகவான் காகத்துக்கு எள்ளும் சோறு கலந்து காகத்தை வைக்கிறது, இது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதுங்க, சரிங்களா? அடுத்தது இந்த மாசி மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு குருவுடைய பார்வை இன்றைக்கி உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது எனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மகர ராசிக்கு குரு பார்த்துட்ருக்கிறார். ஏன்னா குரு வந்து மேக்சிமம் குருவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. இப்போ குரு எங்கே இருக்கிறாரு? ரிஷப ராசியில் இருக்கிறாரு. அப்போ ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் அஞ்சாம் இடமா கன்னி ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ அடுத்தது வந்து ஏழாம் இடமா விருச்சக ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒன்பதாம் இடமா பார்த்தீங்கன்னா உங்கள் மகர ராசி பார்க்குறாரு. இந்த ஏழரையிலையுமே ஓரளவுக்கு நீங்கள் வந்து நார்மலாக போயிட்டுருக்குறீங்க, ஏதோ ஜமாளிச்சிட்ருக்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. அது ஒன்பதாவது பார்வையாக, ஒன்பதாம் இடம்ன்றது பிதுருஸ்தானம் அண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. குரு வந்து பாக்கியஸ்தானத்தை பார்த்தார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம்தான். இந்த குரு மட்டும் உங்களுக்கு பார்க்கல, ஏழரைச்சனி மட்டும் நடந்துக்கிட்டு இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்நேரம் நீங்கள் எவ்வளவோ சிரமப்பட்டிருப்பீங்க. இதில் நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டீங்க. இப்போ என்ன அப்படின்னா இந்த ஏழரைச்சனி முடிகிற வரைக்கும் அதாவது கொஞ்சம் நின்று நிதானமாக கவனித்து போகிறது தப்பில்லை. ஒரு நிமிஷம் ஒரு சிக்னல் தாண்டி போகும்போதே நின்று நம்ம பார்த்து நிதானமாக யோசித்து போகும்போது நம்ம வாழ்ப்பு வாழ்க்கை ஃபுல்லாகவே பயணம் பண்ணும்போது அப்போ நமக்கு என்ன நல்லா இருக்கணும், அதாவதுன்றது ஏதாவது பாதிப்புகள் இருக்குதா அப்படின்றத நம்ம சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பிரயாணம் பண்ணுறது நமக்கு நல்லது தானே. அதனால் குரு பார்வை மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது ராகு கேதுனுடைய பார்வை. பொதுவாக ராகு கேதுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று. அப்போ மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் மூணாம் இடமா எந்த ராசி பார்க்குறாரு? உங்கள் மகர ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ மகர ராசிக்கு சனி பார்க்குறாரு அப்படின்னா பழமொழி சொல்லுவாங்க, ராகு போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ வந்து மகர ராசிக்கு வந்து ராகு பார்த்தா நிச்சயமாக நல்லது தான். அப்போ குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு, ராகு மூணாம் இடமா பார்க்குறாரு. இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஒரு பார்வை. அதே சமயத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். இப்போ பொதுவாக வந்து ஒவ்வொரு மாத பலன் பிறக்கும்போது நம்ம மூன்று கிரகங்கள் நமக்கு நல்லா இருக்குதா அப்படின்றது எப்பயுமே பார்க்கணும். அந்த மூணு கிரகம் என்னென்ன கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, நல்ல இடத்துல இருக்கிறாரான்னு முதல்ல அது பார்க்கணும். அப்படி பார்த்தா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி யார்? இன்றைக்கி சனி பகவான். அவர் இப்போ எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் அவர் ஆட்சியாக இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு அருமையான பார்வை தான். சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அவர் அதிபதியாக மட்டும் இல்லாத இருந்திருந்தாருன்னா இந்த ஏழரையில் எவ்வளவோ நீங்கள் சிரமப்பட்டிருப்பீங்க. அட இது விட சிரமமாக படணும் அப்படின்னு கூட உங்கள் மைண்டில் நினைக்கலாம். ஆனால் ஒரே விஷயம், சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். ஆனால் சனி இருக்குது பார்த்தீங்களா, சனி தடுப்பார், அதை மீறி எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயத்தை தடுக்கிறாருன்னா அதை மீறி கொடுக்குற திறமை யாருக்கிட்டுமே இல்லை. அதையே மீறி இப்போ நீங்கள் ஓரளவுக்கு மனுஷனாக நடமாடுறீங்கன்னா சனி உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறார், அதனால தான். சரிங்களா? அதே மாதிரி மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் நல்லா இருக்கணும். இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு தமிழ் மாதமாக இருக்கட்டும், ஒரு ஆங்கில மாதமாக இருக்கட்டும், நம்ம எதை சார்ந்து பார்க்குறோம் அப்படின்னா சூரியன் சார்ந்து தான் பார்க்குறோம். ஏன்னா மாத கிரகம் யாருன்னா சூரியன். அந்த சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு அதிபதி தான் இந்த சூரியன். அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? அதே ரெண்டாவது வீட்டில் சனி பகவானோட சேர்க்கையாக இருக்கிறார்.
ஏன்னா கும்பராசியில் சனி பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானும் மூன்று கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறார் உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில். அப்போ அந்த உடைய புதன் பகவான் வந்து மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி வந்து புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதம் முழுசும் அங்கே இருந்துட்டாருன்னா இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி புத்திக்காரகன் ஞானக்காரகன் அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் ரெண்டாம் இடத்துலையே இருந்திருந்தாருன்னா உங்கள் லைஃப் எங்கேயோ போயிருக்கும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சி மட்டும்தான் ஆகிறாரு, வேறு எந்த பயிற்சி ஆகலை. அந்த புதன் பயிற்சின்றது வந்து எப்போ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி கும்பத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் மீன ராசிக்கு போய் அவர் நீச்சம் அடைகிறார். நீச்சம்னா என்ன? அந்த கிரகம் அங்கே போய் செயல் இழந்துடுறாரு, வலு இழந்துடுறாரு. வலு இழந்துட்டாருன்னா அந்த கிரகம் அங்கே போய் அங்கே வேலை செய்யாது. அப்போ உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா யோசனை அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த யோசனை செயல்படுத்த முடியாது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் அப்படி தான் இருக்கிறீங்க. கணவனும் மனைவி உட்காந்து அம்மா பிள்ளை உட்காந்து பேசி வீடு கட்டலாமா, வண்டி வாங்கலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, மேல் படிப்புக்கு காசு கட்டலாமா, வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டலாமா, இல்லை இப்படி போகலாமா அப்படி போகலாமா, எது செஞ்சால் நமக்கு நல்லா இருக்குது, நம்ம வாழ்வாதாரம் எதை தொட்டால் நல்லா இருக்குது, இது போல் ஆயிரம் விஷயங்கள் உங்களுக்கு நினைப்பீங்க. நினைக்கிறீங்களே தவிர நீங்கள் நடந்து போனால் உங்கள் கிரகம் வண்டியில் போகுது. இதுக்கு எல்லாமே ஒரே காரணம், ஷார்ட்டாகவே சொன்னிடலாம். உங்களுக்கு மா அதாவது மார்ச் இருபத்தொம்பது வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் முடியட்டும், அதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த புதன் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவதுன்றதை சப்போர்ட் பண்ணுவார். அதே மூணாம் இடத்துக்கு தைரியஸ்தானத்துக்கு போய் அவர் நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா படிப்பில் கொஞ்சம் கவனம் குறையும். படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு தடையாக இருக்கும். வேலையில் இருந்து ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு, சம்பள உயர்வு எதிர்பார்க்குறவங்களுக்கு, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா புதன் வந்து நீச்சம் அடைஞ்சிடறாரு இல்லையா? அதனால் படிப்பு விஷயம், படிப்பு சார்ந்த தொழில் நமக்கு வந்து பார்க்கும்போது நம்ம எதிர்பார்க்குறவங்களுக்கு, தொழிலில் இருந்துட்டு ப்ரமோஷன் சம்பளம் உயர்வு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து அசையாத சொத்துக்கள் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்க, தப்பு இல்லை. அசையும் சொத்துக்கள் இப்போதைக்கு வேண்டாம். அசையும் சொத்துக்கள்லாம் கிணறு வெட்டுறோம், நான் போர் போடுறேன், வீட்டுக்கு தேவையான ஆரம்ப ஆடம்பர பொருட்கள் வாங்குகிறேன், அத்தியாவசிய பொருட்கள் நான் வாங்குகிறேன், நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ஏதாவது அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னா தயவுசெய்து அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ வேண்டாம். சரிங்களா? மார்ச் இருபத்தொம்பதுக்கு மேலே செஞ்சுக்கோங்க ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு வந்து கரெக்டாக தைரியஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருன்னா புத்திர பாக்கியத்துக்கு நல்ல சப்போர்ட்டிவான இருக்கிற இடத்துல இருக்கிறார். இப்போ வந்து குரு எப்படி இருக்கிறாருன்னா பூர்வ புண்ணிய குருவாக இருக்கிறார்.
அப்போ பூர்வீக புண்ணிய குருன்னா அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணிய ஸ்தானம். அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க அஞ்சாம் இடம் மெயினாக நல்லா இருக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது பூர்வீக புண்ணிய ஸ்தானம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா பூர்வீகத்தில் யாரோ செஞ்ச ஜென்ம பாவங்கள் ஏதோ இருந்தால் நமக்கு அதனால் கல்யாண தடையாகும், குழந்தை பாக்கிய தடையாகும். அதுக்கு தான் வர்க்க தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் நாகதோஷம்பாங்க, ஒரு சிலர் வந்து செவ்வாய் தோஷம்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம்பாங்க, ஒரு சிலர் தார தோஷம்பாங்க, ஒருத்தர் பூரி புண்ணி சாபம்பாங்க, ஒருத்தர் வர்க்க தோஷம்பாங்க, ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலசர்ப்ப தோஷம்பாங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ தோஷங்கள் இருக்குதுங்க. இதில் ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சரியான முறையில் தொழில் பயன்படுத்த முடியாது, திருமணம் பண்ண முடியாது, குழந்தை பாக்கிய தடை, வாழ்க்கை தடை, வளர்ச்சி தடை, கை கால் இருந்தும் முடவனாகவும் கண்ணிருந்தும் குருடனாகவும் இன்றைக்கி எல்லாம் இருந்தும் நம்ம வந்து எப்படி சொல்கிறோம் அப்படின்னா செயல்படுத்த முடியாது. அப்போ நாம் நினைப்போம், எனக்கு பின்னாடி வந்தவன் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லை, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நான் என்னால் வாழ முடியல, என்னால் வளர முடியல, இதுக்கு என்ன காரணம்? இதுபோல் நிறைய யோசனைகள் இருக்கும். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிரகங்கள் மட்டும் நமக்கு நல்லா இருந்தால் போதாது. ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு ஆயிரம் காரணம் உண்டு. ஆனால் ஒரு மனிதன் அழிகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நாலே காரணம் தான். அந்த நாலு காரணத்தில் முதல் காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோஷம்தான். முதல்ல அது பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் இல்லாமல் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி என்னுடைய முதல் முன்னாடி இதுக்கு முன்னாடி கொடுத்த காணொலியில் நான் கொடுத்துருக்குறேன், முதல் கொடுத்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் லக்னத்து வாரியாகவே நான் உங்களுக்கு தோஷங்கள் கொடுத்துருக்குறேன். எங்கிருந்தால் நாகதோஷம், எங்கிருந்தால் செவ்வாய் தோஷம், எங்கிருந்தால் தாரதோஷம், எங்கிருந்தால் புத்திர தோஷம், எங்கிருந்தால் புனர்ப்பு தோஷம், எங்கிருந்தால் வர்க்க தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த தோஷம், அது என்னுடைய விளைவுகள் என்ன அப்படின்றத ஏ டு ஜெட் வரைக்கும் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை பாருங்கள். அது பார்த்துட்டு என்ன கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், எதை சார்ந்து நம்ம கும்பிட்டால் நல்லாயிருக்கும், அது முதல்ல பார்த்து உங்களோட சுய ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு பார்த்து பலன் கண்டிப்பாக அடைஞ்சிக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, நான் உங்களுக்கு கொடுத்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.